எல்லாருக்கும் வணக்கம். நம் வாராஹி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் எளிமையான வழிபாடுகள், சக்தி மிகுந்த பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. என் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது, உங்களை ஒரு மனுஷனாக கூட மதிக்காதவங்க யாராக இருந்தாலும் சரி, வீட்டிலே ஆகட்டும் வெளியிலே ஆகட்டும் வேலை செய்கிற இடத்துலே ஆகட்டும், உங்களுக்கு ஒரு மதிப்பே இல்லை, மரியாதையே இல்லை, நீ எல்லாம் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி உங்களை உதாசீனப்படுத்துகிறவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களை தேடி வந்து உங்களுக்கு மதிப்பு கொடுத்து உங்களை பேசணும் அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு ஒரு வசீகர தன்மை கிடைக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் இருந்தது அப்படின்னாக்கா உங்களை எல்லாரும் தேடி வந்து மதிப்பு மரியாதையாக நடத்துவாங்க. உங்ககிட்ட அவங்கவுங்களாவே வந்து தேடி வந்து பேசுவாங்க. உங்களுக்கே ஒரு வசிய சக்தி கிடைக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையாக பார்த்துக்கோங்க, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய வசம்பு, பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் நல்லா விளக்கில் விட்டு எரிய விடுங்க. அது ஒரு பவுடராக கிடைக்கும். அந்த பவுடரில் பச்சை கற்பூரம் அதை பவுடராக செஞ்சு அதில் கலந்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் நெய் விட்டு கலந்து உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார்கிட்ட நீங்கள் வச்சிடுங்க. அந்த கருப்பு கலர் மையை எடுத்து நீங்கள் தினந்தோறும் உங்களுடைய மோதிர விரலால் தொட்டு சகலரும் வச்சு சர்வமும் வச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே உங்களுடைய இரு புருவங்களுக்கு நடுப்புற வச்சுக்கிட்டு நீங்கள் வெளியில் போகும் பொழுதெல்லாம் இதை செய்யுங்க. கண்டிப்பாங்க இதை செய்ய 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 உங்களுக்குள்ளேயே ஒரு வசீகர சக்தி கிடைக்கும். உங்களை உதாசீனப்படுத்தாங்க அத்தனை பேருமே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாராக இருந்தாலும் சரிங்க, உங்கள்கிட்ட மதித்து உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். செஞ்சு தான் பாருங்களேன். எளிமையான வழிபாடு தான். இருந்தாலும் கூட நம்மளை நம்ம மதிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னாலே சரிங்க, நாலு பேர் நம்மளை மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு நாம தான் முதல்ல மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். நமக்கு என்னங்க, நம்மள்கிட்ட என்ன இருக்குது குறை அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். நம்மளை விட வேறு யார் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட முடியும் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். உங்களுக்கே ஒரு மதிப்பு தானாக வருங்க. செஞ்சு தான் பாருங்கள். நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.